கிராமத்தின் சார்பாக அவரை வருக வருக என வரவேற்று
ஆ. லைன்ல இருக்காரு குமார்.
சொன்னாங்க.
நீங்க ராமர் ஊருக்கு தான் போறீங்க.
ஆமா.
சரி, இருந்தாலும் பார்த்துட்டு வரவா?
கிராம பொதுமக்கள்
சரி, பார்த்து வாங்க. நான் வர்றேன்.
மக்கள் முன்பாக வருகை தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அந்த வாகனத்திற்கு கொஞ்சம் இடையூறு இல்லாம வழிவிடுங்க. வாகனங்களுக்கு இடையூறு செய்யாமல் வழிவிடுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். போக்குவரத்து வாகனங்களுக்கு அந்த டூ வீலர் போது பாருங்க, கொஞ்சம் லேசா வழி விடுங்க. அந்த ரோட்ல நிக்கிறாங்க, முன்னாடி பின்னாடி இந்த டூ வீலர்ல போகுது பாருங்க, அவங்களுக்கு வழி விடுங்க. இதுவே உங்கள் முன்னிலையில் திரு நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் வந்துவிட்டார். ஆகவே கிராம பொதுமக்கள் நமது ஊருக்கு வருவதில் அவர்களை வருக வருக என வரவேற்று அவர் உரையாடும் வரை அவருக்கு ஆதரவு தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். வாங்க, அங்காங்கே உள்ள பெண்கள் வாங்க, சும்மா முன்னாடி வாங்க, மந்தை முன்பாக வாங்க. நமது போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து இங்கு வருகை தந்துள்ள சுற்று வட்டார கிராம மக்களையும் பொதுமக்களையும் கிராமத்தின் சார்பாக வருக என வரவேற்கின்றோம். அனைத்து காலகட்டத்திலும் எங்களுக்கு ஆதரவாகவும் எங்களது உணர்வினை எடுத்து செல்ல உதவிகரமாக இருக்கும் ஊடக நண்பர்களையும் பத்திரிகை நண்பர்களையும் கிராமத்தின் சார்பாக வரவேற்கின்றோம். எங்களுக்கு 24 நேரமும் பாதுகாப்பு அளித்து பாதுகாப்பாக வலம் வந்து கொண்டிருக்கும் தமிழ்நாடு காவல்துறை அவர்களுக்கும் வருக வருக என வரவேற்று அவர்களுக்கும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
மற்றவங்க கொஞ்சம் கீழே நில்லுங்க, அப்பதான் நல்லா இருக்கும். சுவாமி தரிசனம் செய்ய சென்றுள்ளார்கள். வந்த கிடையாது. உங்கள் கிராம பொதுமக்களுக்கு கொஞ்சம் வழிவிடுங்க. மந்த முன்பாக அனைத்து பொதுமக்களும் வருகை தருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். நமது போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து இங்கு வருகை தந்துள்ள நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்களை கிராமத்தின் சார்பாக வரவேற்கின்றோம். செருப்பு போட்டு கோயிலுக்கு முன்னாடி போறாங்க, தயவு செய்து எல்லாருமே தெய்வ வழிபாடு உள்ள இருக்கிற காலணி அணிந்து கோயில் முன்பாக செல்ல வேண்டாம். மீண்டும் தெரியப்படுத்திக் கொள்கின்றோம், காலணி அணிந்து செருப்பு போட்டு உங்களுக்கு சொல்றது கொஞ்சம் கிராம தெய்வம் கொஞ்சம் பணிந்து செல்லணும். அதனால கிராமத்தினுடைய பண்பாடு மாற்றாத அளவுக்கு கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. மேடை முன்பாக மேடை மேலே இருந்து உங்களுக்கு உரையாற்றுவார்கள். அனைவருமே தயவு செய்து கொஞ்சம் கீழே இருங்க. அம்பலக்காரர்கள் மேல நிற்கிறாங்க, பெருங்கொண்டவங்க மேல நிற்கிறோம், மற்றவர்கள் எல்லாரும் வேண்டாம், கொஞ்சம் இதா இருங்க.
உள்ள போகாதீங்க, குறுக்க போகாதீங்க ஐயா, உள்ள போகாதீங்க. உங்களுக்கு எடுக்க வந்திருக்கா, உள்ள போகாதீங்க ஐயா, உள்ள போகாதீங்க.
ஹலோ
ஐயா இங்கிட்டு வாங்கப்பா, இங்கிட்டு
ஹலோ ஹலோ.
தம்பி இங்கிட்டு வாங்க தம்பி, செல்லு இங்கிட்டு வாங்கப்பா, இங்கிட்டு வந்து எடுங்கப்பா. ஒரு டிவி எடுத்துக்கிறீங்க முன்னாடி இருந்தா இங்கிட்டு வா, வெளில வா. ஏய் தம்பி இங்க வா தம்பி, இங்கிட்டு எடுப்பா. எல்லாம் எடுக்கிறோம், டிவி எடுக்கிறோம்ல, நீ அங்கிட்ட எடு, ஞாபகமா சொல்லு. இங்கிருந்து எடு, வா. வேணாம், நான் மீட்டு எடு.
ஆதரவு தெரிவித்த கிராம பொதுமக்களுக்கும் சுற்றுவட்டார கிராம பொதுமக்களுக்கும் இங்கு இச்செய்திகளை நாடெங்கும் கொண்டு செல்ல எங்களுக்கு உறுதுணையாக இருக்கும் ஊடகங்களுக்கும் பத்திரிகையாளர்களுக்கும் இந்த கூட்டத்திற்கு பாதுகாப்பு அளித்து எங்களுக்கு பாதுகாப்பு அளித்துக் கொண்டிருக்கும் எந்த ஒரு அசம்பாவிதங்களும் நடைபெறாமல் 24 மணி நேரமும் தூக்கமின்றி பாதுகாத்துக் கொண்டிருக்கும் தமிழ்நாடு காவல்துறை அதிகாரிகள் அவர்களுக்கும் எங்களது கிராமத்தின் சார்பாக இருகரம் கூப்பி நன்றியும் நன்றி கலந்த வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். சுற்று வட்டார கிராம பொதுமக்களுக்கும் அரிட்டாபட்டி கிராமத்தின் சார்பாக இருகரம் கூப்பி நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். வாகனங்களுக்கு கொஞ்சம் இடையூறு இல்லாம கொஞ்சம் வழிவிடுங்க. அரிட்டாபட்டி கிராம பொது